ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ட்ரேயில் வந்து வெண்டி விதை போட்டு வச்சிருந்தோம் இல்லையா, அதை வந்து கொண்டு வயலில் வைக்க போகிறோம். எடுக்கும்போது கவனமாக அந்த மண்ணெல்லாம் உதிராமல் இருந்துச்சுன்னா செடி வந்து வாடாமல் சரசரன்னு வளர்ந்துடும். அதுக்கு முக்கியமான ஆயுதம் களைக்கட்டு எடுத்துக்கிட்டு நம்ம இப்போ வயலுக்கு போக போகிறோம். நிறைய பேர் கமெண்டில் வந்து பார்த்திங்கன்னா மயில் குட்டி போட்டுடுச்சா, உடுக்க குட்டி போட்டுடுச்சா, அலாட்டை குட்டி போட்டுடுச்சா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. நம்ம அதை பற்றி வந்து நாளைக்கு பார்க்கலாம். நாளைக்கு இல்லை, அடுத்த வீடியோவில். இப்போ வந்து ரெண்டு மூணு நாளாக வந்து பார்த்திங்கன்னா உடம்பு சரியில்லை. அதாவது நீர் கொண்டுக்கிட்டு ஜுரம் அடிக்குது. எனக்கு மட்டும்னு இல்லை, யாரை கேட்டாலும் சளி பிடிச்சிட்டு ஜுரம் அடிக்குதுன்னு தான் சொல்கிறாங்க. இப்போ வந்து இது கிளைமேட் வந்து அப்பப்போ மாறுறதுனால எல்லாருக்குமே ஜுரம், தலைவலி எல்லாமே இருக்குது. எல்லோரும் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. ஆனால் ஒரு வீட்டில் ஒருத்தவங்களுக்கு வந்துச்சுன்னா அது எல்லாருக்குமே வந்துட்டு தான் போகுது. ஆனால் படாத பாடு படுத்தி வச்சிடுதுப்பா, செம டயர்டாக்கிடுது உடம்ப. எல்லோரும் பார்த்து கொஞ்சம் கவனமாகவே இருங்க. எங்கே பார்த்தாலும் இப்போ வந்து வைரஸ் ஃபீவர் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. வெளியிலலாம் போகும்போது மாஸ்க்கு போட்டுட்டு போங்க. ஏன்னா யாராச்சும் ஒருத்தவங்க தும்முனாலே அந்த காற்று வழியாக அந்த கிருமி வந்து டக்குன்னு வந்து பரவுது. அதனால் முடிஞ்ச அளவு வெளியில் போகாமல் இருக்கிறதுனால தான் அப்படியே போனாலும் மாஸ்க்கு எல்லாம் போட்டுட்டு பத்திரமா போங்க. இப்போ எனக்கு ரெண்டு நாளாக பார்த்தீங்கன்னா என்ன நடந்துச்சுங்கிறது கூட தெரியல, அந்தளவுக்கு நெகா இல்லாமல் போயிடுச்சு. நம்ம ஊசி போட்டு மாத்திரைலாம் போட்டோம், ஆனால் வாய் மட்டும் கசந்துக்கிட்டே இருக்குது. சாப்பாடை பார்த்தாலே ஏன்டா சாப்பிட்றோம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. சரி வாங்க, நம்ம இப்போ வயலுக்கு போவோம். நம்ம வயலுக்கு வந்தாச்சு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தவங்க மட்டும்தான் துணைக்கு வந்திருக்காங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா வயலில் வந்து கத்திரிக்கனுக்கு தண்ணி விட்டுக்கிட்டே வாய்க்கா முஞ்சி பிடிச்சிட்டு இருக்காங்க. வாய்க்கா முஞ்சினா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வரப்பு மாதிரி கட்டுறாங்க இல்லையா, அதுதான் வந்து இங்கே வாய்க்கா வாய்க்கா முஞ்சின்னு சொல்லுவாங்க. தண்ணி வந்து பாத்தி பாத்தியாக ஓடுறதுக்கு அதை வந்து கட்டுவோம். ரெண்டு வேலையுமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம வந்து வெண்டிக்கண்ணை கொண்டி ஓரமாக, அதாவது அந்த வேலி ஓரமாக வரப்பு ஓரமாக ஒரு இடத்துல வச்சு விட்டுட்டு வரலாம். ரெண்டு கத்திரிக்கண்ணுக்கு இடையில இடையில ஒரு ஒரு வெண்டி செடி. வேலி ஓரத்தில் மட்டும், எல்லா இடத்துலையும் கிடையாது. அந்தாண்ட வயலுக்கு தான் தண்ணி ஓடிட்டுருக்கு. மல்பெரி போட்டிருந்தோம் இல்லையா, அதை வந்து ஓட்டியாச்சு. ஓட்டிட்டு நம்ம அதுலேயே வந்து பச்சை கத்திரி வச்சுருக்கோம். இதில் வந்து உஜாலா கத்திரி வச்சுருக்கோம். நீல கலர் காய்க்கக்கூடியது இது. ரெண்டு ரகமாக வச்சுருக்கோம். இந்த வயலில் தான் வந்து தண்ணி ஓட்டிகிட்ருக்கு. பைப் போட்டு தான் தண்ணி விட்டுட்ருக்காங்க. லாஸ்ட்லேருந்து தண்ணி வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. நம்ம இந்த ஓரமாக ரெண்டு கத்திரிக்கண்ணுக்கு இடையில இடையில ஒரு ஒரு வெண்டிக்கன்று வைக்க போகிறோம். இந்த வயலில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பைப் லைன் இருக்கும். ஒரு பாதியை வந்து இன்னொரு ஒரு பைப் லைன்லேருந்து இன்னொரு பாதியை வந்து லாஸ்ட்டில் உள்ள பைப் லைன்லேருந்து மாற்றி மாற்றி விடுவாங்க. ஏன்னா மோட்டில் வந்து ஏறாது, ஒரே பக்கத்துலேருந்து ஓடணுன்னா ரொம்ப சிரமமாக இருக்கும். ஆனால் வந்து உடச்சி உடச்சிட்டு போங்கிறதுனால ரெண்டு பைப் லைன் வந்து இருக்கும். நம்ம வெண்டி செடியெல்லாம் வச்சு முடிச்சாச்சு. வெளியில் வந்து மொசு மொசு இலை இருந்தது, அதை வந்து பறித்து வச்சுருக்கோம். நம்ம வயலுக்கு வந்து ரொம்ப நேரம் ஆச்சு. எப்படா அவ வீட்டுக்கு வருவா அப்படின்னு பார்க்குது.
கண்ணழகு வா போவோம்.
இப்போ போயிட்டு மறுபடியும் நம்ம வயலுக்கு வரணும். ஏன்னா அஞ்சரை மணிக்கெலாம் இவங்க டீ குடிச்சிட்டு வந்துட்டாங்க காலையிலேயே. மணி வந்து பார்த்திங்கன்னா ஏழு நாற்பது ஆகுது. இப்போ போய் முருங்கைக்கீரை சூப்பு தான் வைக்க போகிறோம்.
நீ எங்கடி இருந்த? சின்னவங்க எங்க போய் வீட்டில் படுக்க போட்டாங்களா?
பேருக்குன்னு ரெண்டு முருங்கை மரம் இருக்குது. ஒரு சூப் வைக்கிற அளவுக்கு கூட முருங்கைக்கீரை வந்து உடைக்க முடியாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கீரையோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நாட்டு முருங்கை பூச்சியாக இருக்கும். ஓட்டை ஓட்டையாக பூச்சி எனி டைம் வந்து பூச்சி இருந்துக்கிட்டே தான் இருக்கும். சூப்புக்கு ஒரு நாலு கீரை உடைக்கிறதுக்காட்டியும் ஒரு நாலஞ்சு கிளையை உடச்சி போட்டணும் கீரை. நம்ம ஒரு நாலஞ்சு கொத்து கீரை வந்து தேடி பார்த்து உடச்சாச்சு. இதுவே பார்த்திங்கன்னா பூச்சி இருக்க தான் செய்யுது, பார்த்து தான் உருவி போடணும். நம்ம வயலுக்கு கத்திரிக்கன்று எடுத்துகிட்டு போகணும் இல்லையா அந்த கவரில், அதில் வந்து மொசு மொசு இலை வந்து கம்பேலியில் படர்ந்துச்சு, அதையும் பறித்து எடுத்துக்கிட்டோம். ஏன்னா நைட்டோ இல்லை காலையிலையோ தோசை ஊற்றும் போது அந்த தோசையில் கலந்து சாப்பிட்டோம்னா உடம்புக்கு நல்லது. நம்ம என்ன தான் நல்லதாக பார்த்து பார்த்து சாப்பிட்டாலும் நேரங்கிறது ஒன்று விட்டுட்டு தேட மாட்டேங்குது. வர வேண்டியது வந்துட்டு தான் போகுது. நம்ம வீட்டு மரத்தில் நார்த்தங்காய் எப்படி கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு பாருங்கள். கீழே வந்து பாதிக்கு மேலே எப்பயுமே கொட்டிடும். எந்த வருஷமுமே வந்து பாதி காய்க்கு மேலே கீழே கொட்டிடும். அதுவும் மரத்துலேயே இருந்துச்சுன்னா ஒரு காற்றுக்கெலாம் தாங்காது, கிளையெல்லாம் உடச்சிட்டு விழுந்துடும். எவ்வளோ பழம் கிடக்கு பாருங்கள். ரெண்டு மரம் இருக்குது, ரெண்டும் வேறு வேறு டேஸ்ட்டில் இருக்கும். ஆனால் ரெண்டுமே நல்லாயிருக்கும். இதெல்லாம் சின்ன பிள்ளையில உரிச்சி நைஸ் உப்பு வச்சு அப்படி சாப்பிட்றது. இப்போல்லாம் நம்ம வீட்டில் இருக்குது, அதெல்லாம் சாப்பிட்ணுன்னே தோண மாட்டேங்குது. நம்ம வந்து சூப்பு வச்சாச்சு, எடுத்துகிட்டு வயலுக்கு போயிட்டுருக்கோம். போயிட்டு நம்ம வெண்டி கன்று வச்சோம் இல்லையா, அதை வந்து காமிக்கிறேன். நம்ம போய் சூப்பு போட்டு எடுத்துகிட்டு வரதுக்காட்டிக்கும் மூணு பாத்தி ஓடி முடிஞ்சு நாலாவது பாத்தி வந்துச்சு. அங்கே பாருங்கள், நம்ம கூட வந்தாலும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்குது அப்படின்னு.
குளிக்கிறாங்க பாருங்க, பெரியவங்க குளிக்கிறாங்க.
சின்னது பார்க்குது, என்னடா பண்ணுறான் அண்ணன், நமக்கும் தண்ணிக்கும் எதிரியாச்சே அப்படின்னு பார்க்குது.
வாவ், என்னடா அண்ணன் குளிக்கிறான் ஏன்? ஆ நீனு போய் குளி வேணா.
அவனை வந்து கூப்பிட்றாங்க, ஏன் குளிக்கிற வாங்க அப்படின்னு கூப்பிட்றாங்க.
இந்த ஓரத்தில் வச்சுது
அது நல்லா ஒட்டி ஓரமாக வச்சிருக்கலாம்.
வச்சா அப்புறம் இடவெளி நிறைய கிடக்கும்.
என்ன சின்ன பிள்ளை, ஏன் ஆ பசிக்குதா?
ஏன்டா ஏன் வந்தீங்க?
ஆ ஆமாம், நான் இப்போ வீட்டில் இருந்திருப்பேனே, ஏன்டா என்னை இட்டுட்டு வந்தீங்க, என்னால் முடியலையாச்சே.
தூக்கிட்டு வா வந்தேன். ம்.
ஆ
அதுக்கு ஏதோ பிடிக்காத செயல் நடந்துருக்கு.
ஆமாம். என்ன சொல்லுது? ஆ என்ன சொல்லுது சின்ன பிள்ளை? அண்ணா எங்கே போகிறான்? இதோ போகிறாங்க. உன்னால தான் முடியல, வீட்டில் கிடந்தா என்ன? ஆ
நம்ம மொசு மொசு இலை பறிச்சோம் இல்லையா, அது வந்து இங்கே தான் பறித்தோம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு, பார்த்தோன்னே பறிக்கணும் அப்படின்னு தோணுச்சு. இங்கெல்லாம் வந்து மொசு மொசு இலைன்னு தான் சொல்லுவோம் அதை. நீங்களாம் என்னென்னு சொல்லுவீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இதில் வந்து நான் தோசை மட்டும்தான் அரைச்சி வந்து ஊற்றியிருக்கேன், மற்றபடி வேறு எதுவும் பண்ணதில்லை. வேறு ஏதாச்சும் பண்ணலாமா அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ வந்து லேடிஸ் பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக சொல்லுவாங்க. ஆனால் நம்ம சேனல் வந்து ஆட்டு பண்ணையை பற்றி போடுறதுனால வந்து ஜென்ஸு தான் வந்து ஒரு எழுபத்தஞ்சி பர்சன்டேஜ் வந்து ஜென்ஸ் தான் வந்து வீடியோ பார்க்குறாங்க. அதனால் லேடிஸ் வந்து கம்மியாக தான் பார்க்குறாங்க. யாராச்சும் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சதுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். இட்லி மாவு வந்து இல்லை, இதுக்கப்புறம் ஊற வச்சு தான் அரைக்கணும். அரைக்கும் போது இதை கூட சேர்த்து அரைச்சிக்கலாம். அப்புறம் மறுபடியும் வந்து பறிக்கணும்னா கண்டிப்பாக வரமாட்டோம். அதனால் வந்தப்பயே பறிச்சுட்டு போகிறது தான் நல்லது. இதுக்காக மெனக்கட்டு கண்டிப்பாக நான் வரமாட்டேன். நம்ம வெண்டி விதை வந்து இந்த கொல்லையில் தான் வச்சுருக்குறோம். ரெண்டு கத்திரிக்கணுக்கு இடையில வச்சுருக்கோம். இந்த இருக்கு பாருங்கள், இந்த ரீப்பருக்கு பக்கத்தில்.
பெரியவர் வந்து வேட்டை பிடிக்கிறதுல தாங்க இருக்கார். அணில் பிடிக்கலாமா, ஓணான் பிடிக்கலாமா, உடும்பு பிடிக்கலாமா, கீரிப்பிள்ளை பிடிக்கலாமா, எங்கே என்ன சத்தம் கேட்குது? ரெண்டு நட வயலுக்கு போயிட்டு வரதுக்காட்டியும் அப்பாடான்னு ஆயிடுச்சு. போயிட்டு கொஞ்சம் ஃபேன் காற்று வாங்கினாதான் சாப்பாடு செய்யலாம்.
என்னை விட இவங்கெல்லாம் டயர்டாகிட்டாங்க, எல்லாம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. எல்லாம் எப்படி கோடு மாடாக படுத்துருக்கிறத பாருங்கள்.